வெறும் நெய்யாலான நெய்லிங்கத்தை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த நெய்லிங்கம் எவ்வளவு சூடுபட்டாலும் உருகாதுங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு பின்னாடி உள்ள புராண வரலாறு இது. விஷ்ணுவின் அவதாரமான பரசுராமர் ஜமதக்னி முனிவர் மற்றும் ரேணுகா தேவிக்கு மகனா பிறந்தாரு. ஜமதக்னி முனிவர் கிட்ட காமதேனு பசு இருந்துச்சு. அதை தெரிஞ்சுக்கிட்ட கர்த்தவீரியன் எனும் அரசன் பசுவை அவர்கிட்ட இருந்து திருடி கொண்டு போயிட்டாரு. பரசுராமன் அந்த அரசனை கொன்று பசுவை கொண்டு வராரு. இதனால கோபப்பட்ட கர்த்தவீரியன் மகன்கள் ஜமதக்னி முனிவரை கொல்றாங்க. இதனால பரசுராமர் அரச குலத்தவரை வெறுத்து அரச குலத்தவர் பலரை அழிக்கிறாரு. இதன் காரணமா அவருக்கு பாவங்கள் உண்டாச்சு. தனக்கு ஏற்பட்ட பாவங்களை போக்க நினைச்ச பரசுராமர் சிவன் ஸ்தலங்களை நிறுவ விரும்புறாரு. எந்த இடத்துல சிவனுக்கு கோவில் கட்டலாம்னு பரசுராமர் யோசிக்கிறாரு. கடல் அரசர்கிட்ட அதுக்கு உதவி கேட்கிறாரு. இதனால் கடல் அரசர் தன் கடலை பின்வாங்க வச்சு புதிய நிலப்பரப்பை உருவாக்கி தராரு. அந்த இடத்துல மேடான வடக்கு பகுதியில முதல் சிவன் கோவிலை சிறிய குன்று போல் உயரமாக்கி கோவில் அமைக்கிறாரு. அதை பார்த்த சிவன் சிவகணங்களில் ஒருவனான சிம்மோதரன் ஒருத்தரை பரசுராமரின் உதவிக்கு கோவில் பணிக்காக அனுப்புறாரு. அங்க சென்ற சிம்மோதரன் கோவில் பணியை பார்க்கல. அங்கிருந்த அமைதியான சூழல் அவனை தியானத்துல உட்கார வைக்குது. என்னடா இன்னுமா கோவில் கட்டுற வேலை முடியல, நாம அனுப்புன சிம்மோதரன் ஆளையே காணுமேன்னு நினைச்ச சிவன் அங்கு சென்று பார்த்த போதுதான் சிம்மோதரன் தியானத்துல இருந்தது தெரியும். தான் சொன்ன வேலை செய்யாம அவன் தன்னை மறந்து உட்கார்ந்திருக்கானேன்னு நினைச்ச சிவன் அவனை எட்டி உதைச்சிட்டு அங்கிருந்த ஒரு தூணில் ஒளிமயமாகி நிக்கிறாரு. அடடா, கோவில் பணி முடியறதுக்கு முன்னாடி இறைவன் வந்துட்டாரேன்னு நினைச்ச பரசுராமர் அவருடைய கோபத்தை குறைக்க அவரை நெய் ஊற்றி குளிர்விக்கிறாரு. இதனால இறைவன் உருவம் நெய் லிங்கமா மாறுது. பன்னெண்டு அடி உயரம், இருபத்தஞ்சு அடி அகலம் கொண்ட இந்த லிங்கம் முழுசும் நெய்யால் ஆனது. இந்த சிவலிங்கத்துல என்னதான் தீபம் ஏற்றி சூடம் காட்டி தூபம் போட்டு அனலை உருவாக்கினாலும் லிங்கத்துல இருக்கிற நெய் உருகவே உருகாது. இந்த கோவில் தான் திருச்சூர் வடக்குநாதர் கோவில். பரசுராமர் வடக்கு குன்றில் கட்டியதால் இவர் வடக்குநாதர் ஆனாரு. கேரளாவில் உள்ள இந்த கோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போலவே நான்கு பக்கமும் பெரிய கோபுரத்துடனான வாசலை கொண்டிருக்கு.